நம்ம இந்த வீடியோ பதிவில் வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஒரு தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் போட்டு இந்த தகவலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கங்க, சரிங்களா? வேலைவாய்ப்பு என்ன அப்படிங்கிற தகவலை பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டோட வேலைவாய்ப்பு செய்தி. Nagapattinam dot N I C dot in அப்படிங்கிற இணையதளத்தில் நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. இந்த வெப்சைட் தான். வெப்சைட் பார்த்திங்கன்னா இந்த ஃபைல் அதை ஓப்பன் பண்ணி இந்த ஃபைலை ஓப்பன் பண்ணுங்கள். வேலையை பார்த்திங்கன்னா மருத்துவ அலுவலர்கள், சுகாதார ஆய்வாளர் நிலை இரண்டு மற்றும் ஹெல்த் ஒர்க்கர்ஸ் சப்போர்ட் ஸ்டாஃப் இந்த பணியிடங்கள், சரிங்களா? அது பார்க்கலாம். பார்த்திங்கன்னா மருத்துவ அலுவலர் இது வந்து பார்த்திங்கன்னா எம்பிபிஎஸ் மருத்துவ கவுன்சிலில் பதிவு செய்தவங்க அவங்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா சுகாதார ஆய்வாளர் நிலை இரண்டு, இதுக்கு பார்த்திங்கன்னா ப்ளஸ் டூ தேர்ச்சி, உயிரியல் அல்லது தாவரவியலில் விலங்கியல் பாடம். அது பார்த்திங்கன்னா பத்தாம் வகுப்பு தமிழை மொழிப்பாடமாக கொண்டு தேர்ச்சி பெற்றிருக்கிறோம். மூ அடுத்தது பார்த்திங்கன்னா மூன்று வருட பல்நோக்கு சுகாதார பணியாளர், சுகாதார ஆய்வாளர், இது அதோட கல்வி தகுதி. இதுக்கு பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ஊதியம். அடுத்தது பார்த்திங்கன்னா health worker health worker எட்டாம் வகுப்பு பயின்றிருக்க வேண்டும், சரிங்களா? இதுக்கு பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ஊதியம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மருத்துவ அலுவலர், இது வந்து ஒரு ரெண்டு போஸ்ட்டு, நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும். அதே போல் சுகாதார ஆய்வாளர் நிலை இரண்டு, health worker இந்த போஸ்ட் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? அது இது பார்த்திங்கன்னா இரண்டு இரண்டு பணியிடங்கள். இது பார்த்திங்கன்னா டெம்ப்ரரி போஸ்ட்டு தான் இதில் சொல்லியிருக்காங்க. சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் அளிக்கப்பட வேண்டும், எந்த ஒரு காலத்துலேயும் பணி நிரந்தரம் செய்யப்படப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமாக பார்த்திங்கன்னா பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த டேட்குள்ளே நீங்கள் வந்து மாலை ஐந்து மணிக்குள்ளே இந்த அப்ளிகேஷனை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சரிங்களா? இந்த அட்ரஸ் பார்த்திங்கன்னா நிர்வாக செயலர், துணை இயக்குனர், சுகாதார பணி, மாவட்ட நலச்சங்கம், நாகப்பட்டினம். இதான் இந்த அட்ரஸ் கீழே கொடுத்துருக்காங்க. துணை இயக்குனர், சுகாதார பணிகள் அலுவலர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம், முதல் நுழைவாயில், நாகப்பட்டினம். நம்பர், ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நீங்கள் வந்து இந்த பிடிஎஃப் அந்த வெப்சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க்கும் கொடுக்குறேன், சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.